அனைத்து உறவுகள் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. Hi viewers, welcome back to Lucky Vaappaakadai. நம்ம Luckyvaappaakadai யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். மீண்டும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ரம்ஜான் பிஸியில் ஒரு 2 டேஸ் எந்த வீடியோ போட முடியலமா. இன்னைக்கு ஒரு வீடியோ ரொம்ப நம்ம கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருக்கு, அதுக்கு வேண்டி ஸ்பெஷலாக போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்காங்கம்மா. ஏன்னா ரம்ஜான் டைம் கொஞ்சம் பிஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஒரு அருமையான branded pure cotton nighty 3/4 hand XXL size. சூப்பரான ஐட்டம், டிஃப்ரெண்ட், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பிரிண்ட்லாம் புது புது பிரிண்ட்டுமா. ரம்ஜான் ஸ்பெஷல் பிரிண்ட் எல்லாமே பைப்பிங் ஒர்க்கோட வரும். ஃபுல் காப்பர் பிரிண்ட்டு, 100க்கு 100 pure cotton with double neckline piping, 3/4 hand print வரைக்கும் 100க்கு 100 கேரண்டி. நைட்டியில் பிரிண்ட்டு கேரண்டி கொடுத்த ஒரே கடை Luckyvaappaakadai தான். அருமையான பிரிண்ட்டு, சூப்பர் சூப்பர் பிரிண்ட் வந்திருக்குதுமா. மொத்தம் 25 டிசைன்ஸ் வந்திருக்கு. சீக்கிரம் சீக்கிரமாக காமிக்கிறோமா. முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ண பீஸ் கிடைக்காது. எல்லா பீஸும் அருமையாக இருக்கு பாருங்க. இது மெரூனு, இது ரெஸ்ட்டு, மொத்தம் 6 கலர், ஆறுமே அருமையான கலரு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பால் பிரிண்ட். கொஞ்சம் க்ளோஸ் பாருங்க. பால் பிரிண்ட், அருமையான பால் பிரிண்ட், சூப்பர் இருக்கு. சூப்பரான பிரிண்ட், பக்கா வாஷபிள், XXL size, 3/4 hand, 56 inch height. பிரிண்ட்லாம் புது புது பிரிண்ட், ரம்ஜான் பிரிண்ட் மாதிரிலாம் புது புது பிரிண்ட் பாருங்க. ஒரு அருமையான டார்க் க்ரீனு, பிளாக்கு, பிஸ்தா, சாரி க்ரீனு, இது ஒரு நாகப்பழ கலரு, ரெட்டு, அப்புறம் நேவி ப்ளூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் நாகப்பழம், ஒரு பிங்க்கு, அப்புறம் ஒரு மஸ்டர்ட், சூப்பரான மஸ்டர்ட், அருமையான மஸ்டர்ட். மொத்தம் வந்து 10 கலர், 10மே அருமையான கலர். பிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்க பிரிண்ட் போய் ஸ்மால் செக், அருமையான ஸ்மால் செக்கில் மொத்தம் 3 கலருமா, 3 அருமையான கலரு. திருப்பி திருப்பி சொல்லணுமா, முடிஞ்சளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். மொத்தம் 25 டிசைன்ஸ் வந்து எல்லாம் புது புது டிசைன்ஸ் அருமையாக இருக்கும். சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நம்ம சேனல், நம்ம வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல்லை கிளிக் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. 1 செகண்ட் டைம் தரமா. இந்த டைம் பயன்படுத்தி தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போகிற அப்டேட்ஸ்லாம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு அடுத்து நெக்ஸ்ட் பார்க்க போகிற சூப்பரான லீஃப், அருமையான கோல்டன் லீஃப். இதில் வந்து கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 கலர்ஸ் இருக்குல்ல, எல்லாமே அருமையான கலர்ஸ்மா. ப்ரைஸ் வரும் 195, பஜார் ப்ரைஸ் 290 வரும். பக்கா பியூர் பிராண்டட் 3/4 ஹேண்ட் காட்டன், 100க்கு 100 கேரண்டி, குவாலிட்டி பிரிண்ட் எல்லாத்துக்குமே பக்கா கேரண்டி, பக்கா ஐட்டம், சூப்பர் பிரிண்ட், ரொம்ப ரொம்ப அருமையான. அடுத்து பாருங்க, பக்கா என்னது ரஜவாடி, ஃபுல் ரஜவாடி. இது பாருங்க, ஃபுல் ரஜவாடி பிரைடல் கலெக்ஷன் மாதிரி ஃபுல் ரஜவாடி. இந்த பிரிண்ட்டுக்கு 100க்கு 100 கேரண்டி. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 கலர் இருக்கு, 8மே அருமையான சூப்பர் இங்கிலீஷ் கலர் எல்லாமே. இவர் ஒரு நேவி ப்ளூ, சூப்பரான பிங்க்கு, ஒரு இங்கிலீஷில் கோல்டு, ஒரு இங்கிலீஷில் கிரே, ஒரு இங்கிலீஷில் க்ரீனு, எல்லாம் ஒரு டார்க் க்ரீனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இது பேர் சொல்றது கலர். மொத்தம் 7 கலர், ஏழுமே அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிற பிரிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சன்ஃப்ளவர் பிரிண்ட், அருமையான சன்ஃப்ளவர் சூப்பர் பிரிண்ட். கொஞ்சம் சீக்கிரம் வீடியோ முடிச்சுக்கிற மாதிரி நிறைய பிரிண்ட் இருக்குது, காமிக்கணும். இப்போ அருமையான பிரிண்ட். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ஏழு கலர்லேயும் இருக்குது. இங்க ஒரு மெரூனு, ஒரு ப்ரௌன், டார்க் காஃபி ப்ரௌனு, ஒரு ஆனந்தா ப்ளூ, ஒரு டார்க் க்ரீனு, ஒரு லைட் க்ரீனு, தென் பார்த்தீங்கன்னா மஸ்டர்டு. மொத்தம் 7 கலர், 7 அருமையான கலர். அடுத்து ஒரு சூப்பரான விப்பிள் பிரிண்ட். இது வரைக்கும் யாரும் நைட்டியில் பார்க்காத விப்பிள் பிரிண்ட், பக்கா சேரீல வரக்கூடிய பக்கா விப்பிள் பிரிண்ட் பார்த்தா அருமையான விப்பிள் பிரிண்ட். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுல 7 கலர் இருக்குது. இங்க பாருங்க, நேவி ப்ளூ, பிளாக்கு, க்ரீனு, ஒரு சட்னி, 5 கலர், அஞ்சுமே அருமையான கலர். அடுத்து dot Docomo dot, sorry leaf, Docomo leaf. இங்கே அருமையான டொக்கோமோ லீஃப், சூப்பர் பிரிண்ட் மாதிரி அருமையான பிரிண்ட்டு. இதில் வந்து மொத்தம் 3 கலர் இருக்குது. இது ஒரு பிங்க்கு, இது ஒரு டிஸ்டம்பர். அடுத்து பார்க்க போகிற small print, super small print, அருமையான ஸ்மால் பிரிண்ட். இங்கே பாருங்க, அருமையான பிரிண்ட், சூப்பர் பிரிண்ட்டு, பக்கா வாஷபிள். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 7 ஏழுமே இங்கிலீஷ் கலர் உங்களுக்கு. ஒரு க்ரீன் இங்கிலீஷ் க்ரீன், இது ஒரு இங்கிலீஷ் க்ரீன், இது ஒரு இங்கிலீஷ் பிங்க்கு, இது ஒரு இங்கிலீஷ் க்ரீனு. மொத்தம் 5 கலர், 5 அருமையான கலர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து சுங்குடி, அருமையான சுங்குடி. திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ரம்ஜான் டைம் ரொம்ப பிஸியாக போயிட்டு இருக்குது. வீடியோ போகிற டைம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஒரு நாள் ஒரு நாள் போட்டுட்டு இருக்கேன். ஸோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இந்த அருமையான சுங்குடி, சூப்பரான சுங்குடி, ப்ரைஸ் வெறும் 195. 195க்கு எந்த கடையும் இந்த பக்கா பிராண்டட் நைட்டி 3/4 ஹேண்ட் XXL வாங்க முடியவே முடியாது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 10 கலர் இருக்கு. ப்ரௌனு, வயலட்டு, ரெட்டு, சுங்குடி ரெட்டு, மெஜந்தா, இந்த இது லைட்டு, அப்புறம் ஒரு எல்லோ, சூப்பர் எல்லோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டம்பர், அருமையான டிஸ்டம்பர், அருமையான ப்ரௌனு, அருமையான லைட் பிங்க்கு, ஒரு லைட் ப்ரௌனு. மொத்தம் 10 கலர், 10மே அருமையான கலர், அருமையான. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது அடுத்த ஸ்டைல் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் வரும். சூப்பரான டார்க் கடி பிரிண்ட், சூப்பரான கடி பிரிண்ட், அருமையான பிரிண்ட் உங்களுக்கு. இல்லை கலர்ஸ் சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாம் ஆனந்தா ப்ளூ, ரேர் கலர், நைட்டில் வராத ஆனந்தா ப்ளூ, வராத pink, dark green, dark brown, இது ஒரு மஜந்தா வரும். சூப்பராக இருக்கு, ரொம்ப அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சின்ன ரோஸ், ரோஸ் ஃபிளவர் டிசைன், அருமையான ரோஸ், புது கலர் லாவெண்டர், சூப்பரான லாவெண்டர் கலர் உங்களுக்கு. இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு என்ன கலர் அது டிஸ்டம்பரு, இந்த ஒரு பீகாக்கு, இந்த ஒரு டார்க் க்ரீனு, ஒரு சூப்பரான நேவி ப்ளூ, ஒரு கனகாமர கலரு, ஒரு லைட் க்ரீனு, ஒரு இங்கிலீஷ் பேர் சொல்றது கலரு, ஒரு மயில் க்ரீன். மொத்தம் 10 கலர், 10 அருமையான. அடுத்து லைட்டு, டார்க் வேண்டாம் லைட் வேணும் கேட்க லைட் பிரிண்ட். இது ஒன்லி பக்கா லைட் காம்பினேஷன், பக்கா வாஷபிள். இதுவும் உங்களுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா லைட்டில் வந்து ஒரு லைட் க்ரீனு, சாரி இது சேம் கலர் தான், இந்த கோல்டு, அப்புறம் ஒரு என்ன பேர் சொல்ல தெரியல, இதுவும் பேர் சொல்ல தெரியல, புது கலர், இல்லை பேர் சொல்ல முடியாத கலர். அடுத்து பார்க்க போகிறது காப்பர் பிரிண்ட்டு, அருமையான காப்பர் பிரிண்ட் தான்.
சூப்பரான காப்பர் பிரிண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 3 கலர் 4 கலர் இருக்குது. Navy maroon, navy blue, brown, super violet, ஒரு க்ரீன். அஞ்சு அருமையான கலர். அடுத்த லைட் காம்பினேஷன் ஃபுல் ஃப்ளார் மல்லிகைப்பூ, ஃபுல் மல்லிகைப்பூ பிரிண்ட் மாதிரி. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா green, navy blue, violet, maroon, அப்புறம் வந்து டார்க் ப்ரௌன். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு மஸ்டர்ட் பிரிண்ட். பாருங்க, சூப்பர் லீஃப் பிரிண்ட். பாருங்க, சிங்கிள் சிங்கிள் ஃப்ளவர் வரும், பக்கா சிங்கிள் ஃப்ளவர் பிரிண்ட், அருமையான பிரிண்ட் மாதிரி இது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் கலர், 10 கலர், எதுலேயும் வராத 10 கலர் இருக்குது. டார்க் க்ரீனு, ஒரு பாருங்க, ஒரு டார்க் க்ரீனு, ஒரு light green, super brown, super blue, சான்ஸே இல்லைம்மா. அடுத்து ஒரு என்ன கலர் மாதிரி நாகப்பழம், நாகப்பழம் பக்கா நேவி ப்ளூ, அப்புறம் ஒரு மஸ்டர்டு, பிங்க் பாருங்க, செம்ம பிங்க், அருமையான பிங்க்கு. மொத்தம் வந்து 10 கலர் இருக்குது. இனி இருக்குது சாரி, இந்த ரெட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஜந்தா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நேவி, அப்புறம் வந்து மஜந்தா. மொத்தம் இவ்வளோ கலர்ஸ் எல்லாமே அருமையான கலர், அருமையான பிரிண்ட், சூப்பரான குவாலிட்டிமா. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு ஃபுல் டிசைன். இங்கே பாருங்க, ஃபுல் ஸ்பைரல் டிசைன். இங்கே பாருங்க, பக்கா ஃபுல் டிசைன்ஸ் வரும், அருமையான டிசைன்ஸ். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கலர் இருக்குது. இல்லை, இந்த 10 கலர் ரொம்ப ரேர்மா. Navy blue, magenta, green, brown, mustard, red, brown, இது ஒன்று பேர் சொல்ல தெரியல, ஆனந்தா ப்ளூ, ஒரு நேவி ப்ளூ வந்துருச்சு, ப்ரௌனு வரல, டார்க் ப்ரௌனு, இந்த க்ரீன் வந்துருச்சு. மொத்தம் 10 கலர், 10 அருமையான கலர், அருமையான பிரிண்ட்டுமா. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு ஸ்பைரல் லைன்ஸ். ஸ்பீடாக காமிச்ச டைம், வீடியோ டைம் ரொம்ப ஜாஸ்தி போயிட்டு இருக்குது. ஸோ அது பாருங்க, அருமையான பிரிண்ட்டு. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர், மூணுமே இங்கிலீஷு. அடுத்து பார்க்க போகிற லைட் காம்பினேஷன். இங்கே பாருங்க, ஒரு லைட் பிரிண்ட்டு, லைட்டு 2 லைட் வருது. அப்புறம் வந்து ஃப்ளவரில் 3 கலர்ஸ் வரும். இங்கே பாருங்க, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. அடுத்து லைட் காம்பினேஷன் பாந்தினி, பாந்தினி பிரிண்டில் 1, 2, 3, 4, 4 பிரிண்ட், நாலுமே அருமையான பிரிண்ட்டுமா. அடுத்து பார்க்க போகிற ஃப்ளோரல் பிரிண்ட். இங்கே பாருங்க, சூப்பர் ஃப்ளவர், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசமான பிரிண்ட்டு. சாரி, இது வேறு க்ரீனு, லைட், 10 கலர் இருக்குது. 10 அருமையான கலர், அருமையான டிசைன், சூப்பர் இருக்குது. வச்சு காமிப்பாரு, ரொம்ப அருமையாக இருக்குது. பக்கா வாஷபிள், பிரிண்ட் வரைக்கும் 100க்கு 100 கேரண்டி உங்களுக்கு தான். அருமையான பிரிண்ட், அருமையான டிசைன்ஸ். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது அதே ஸ்டைலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு, அது வந்து மேங்கோ ஸ்டைலு, சன்ஃப்ளவர் ஸ்டைல். இது இங்கே வாங்க, சூப்பரான சன்ஃப்ளவர் ஸ்டைல். இதுலேயும் 10 கலர் இருக்குது. 10 அருமையான கலர். இது இங்கிலீஷு, இது ஒரு தமிழ், இது ஒரு தமிழ், இது ஒரு தமிழ், இது ஒரு இங்கிலீஷு, மெஜந்தா, ரெட்டு, தென் ஒரு இங்கிலீஷ் பிங்க். அடுத்து ஃபைனல் கலர்ஸ் நீங்கள் பார்க்குற ஃபைனல் பிரிண்ட் ஒரு கடி பிரிண்ட், ஃபுல் பிரைடல் கடி பிரிண்ட். இங்கே அருமையான கடி பிரிண்ட்டு. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Peacock blue, English, brown, brown, dark, light, light green, dark green. ஒரு சூப்பரான ஃபைனலாக பார்க்கக்கூடிய அருமையான நைட்டியில் வராத அருமையான பிங்க். மொத்தம் 25 டிசைன்ஸ், 100க்கும் மேற்பட்ட கலர் டிசைன்ஸ் பார்த்துருக்கீங்க. முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.